ஆரம்பமே அதிரடியா இருக்கட்டும். சன் டிவி ரசிகர்களே, இதோ ஒரு மிகப்பெரிய இடி உங்க தலைமையில விழப்போகுது. ஆமாங்க, இத்தனை வருஷமா நீங்க பார்த்த, நீங்க ரசிச்ச, உங்க வாழ்க்கையோட ஒன்றி போன சன் டிவியோட அந்த முக்கியமான சீரியல் நேரங்கள் எல்லாமே மொத்தமா மாறப்போகுது. வர்ற பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து சன் டிவியோட முகமே அடையாளம் தெரியாம மாறப்போகுதுன்னு தான் சொல்லணும். உங்க ஃபேவரட் சீரியலை பார்க்கணும்னு நீங்க பழைய டைமுக்கு டிவி போட்டா கண்டிப்பா அங்க வேற ஏதோ ஓடிட்டு இருக்கோம். ஐயோ என் சீரியல் போச்சேன்னு நீங்க பதறதுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குன்னு இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதுல நீங்க எதிர்பார்க்காத பல ஷாக்கிங் நியூஸ் ஒளிஞ்சிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் எந்த சீரியல் எப்ப வரும்னு உங்களுக்கு கிளியரா புரியும். சரி நண்பா, விஷயத்துக்குள்ள போவோம். முதல்ல சன் டிவியோட அந்த பிரைம் டைம், அதாங்க எல்லாரும் குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கற அந்த இரவு நேர சீரியல்கள்ல என்னென்ன கைவரிசையை காட்டியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதுல முதல்ல வர்றது நம்ம மூன்று முடிச்சு சீரியல் தான். பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து இந்த சீரியல் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் இரவு 8:30 மணிக்கு ஆரம்பிச்சு 9 மணி வரைக்கும் அரை மணி நேரம் மட்டும் ஒளிபரப்பான இந்த சீரியல் இனிமேல் ஒரு மணி நேரம் மெகா எபிசோடா மாறப்போகுது. அதாவது இனி இரவு 8:30 மணிக்கு ஆரம்பிச்சா 9:30 மணி வரைக்கும் மூன்று முடிச்சு மட்டும்தான் உங்க டிவியில ஓடும். கதை இப்போ ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிறதால ஒரு மணி நேரம் கொடுத்தா இன்னும் சூப்பரா இருக்கும்னு சன் டிவி முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா இங்க தான் ஒரு சிக்கல் ஆரம்பிக்குது. மூன்று முடிச்சு ஒரு மணி நேரம் வர்றதுனால அதுக்கு அடுத்து வர்ற டாப் சீரியல்களோட கதி என்ன? அங்கதான் சன் டிவி ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. நம்ம எல்லாருடைய ஃபேவரட் சிங்கப் பெண்ணே சீரியல் இதுவரைக்கும் இரவு 9 மணிக்கு கம்பீரமா வந்துட்டு இருந்தது. ஆமாங்க, 9 மணினாலே அது சிங்கப்பெண்ணே டைம் தான். ஆனா இனிமேல் நீங்க 9 மணிக்கு டிவி போட்டா சிங்கப்பெண்ணே வராது. அதுக்கு பதிலா இரவு 9:30 மணிக்கு தான் இந்த சீரியல் ஒளிபரப்பாக போகுது. 9 மணிக்கே பார்த்துட்டு தூங்க போறவங்களுக்கு இது பெரிய ஏமாற்றம்தான். அரை மணி நேரம் தள்ளி போனதுனால இதோட ரேட்டிங் என்ன ஆகுங்கிறது தான் இப்போ பலரோட கவலையா இருக்கு. இப்போ அடுத்த மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு தயாரா இருங்க. சன் டிவியோட தூண் அப்படின்னே சொல்லப்படுற எதிர்நீச்சல் சீரியல் நேரத்திலையும் கை வச்சிருக்காங்க. வழக்கமா இரவு 9:30 மணிக்கு வந்து மிரட்டலான ரேட்டிங் வாங்குற இந்த சீரியல் இனிமேல் இன்னும் லேட்டா, அதாவது இரவு 10 மணிக்கு தான் ஒளிபரப்பாக போகுது. யோசிச்சு பாருங்க, 10 மணிக்கு சீரியல் ஆரம்பிச்சா அது முடிய 10:30 ஆயிடும். கிராமங்கள்ல எல்லாம் 10 மணிக்கே பாதி பேர் தூங்கிடுவாங்க. அப்படி இருக்கிறப்போ 10 மணிக்கு எதிர்நீச்சல் கொண்டு போனது சன் டிவி எடுத்த சரியான முடிவான்னு தெரியல. இதனால மத்த சேனல்ல வர்ற சீரியல்களுக்கு சாதகமா போயிடுமோன்னு ரசிகர்கள் பயப்படுறாங்க. சரி, நைட்டு தான் இப்படி கலைபரம் நடக்குதுன்னா மதிய நேரத்திலையும் ஒரு பெரிய அதிரடி மாற்றத்தை செஞ்சிருக்காங்க. மதிய வேளையில இரு மலர்கள் சீரியல் ரசிகர்கள் ஒரு நிமிஷம் கவனிங்க. இதுவரைக்கும் மதியம் 2:30 மணியிலிருந்து 3:30 மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் ஜாலியா பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, இனிமேல் அது நடக்காது. பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து இந்த சீரியல் வெறும் அரை மணி நேரம் தான் வரும். அதாவது மதியம் 2:30 மணிக்கு ஆரம்பிச்சு 3 மணிக்கே முடிஞ்சிரும். ஒரு மணி நேரம் பார்த்து பழகுனவங்களுக்கு இது கண்டிப்பா ஒரு சின்ன ஷாக் தான். சரி, அப்போ அந்த மீதி அரை மணி நேரத்துல என்ன வரும்னு கேக்குறீங்களா? அங்கதான் ஆடுகளம் சீரியல் என்ட்ரி கொடுக்குது. இதுவரைக்கும் இரவு 10 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த ஆடுகளம் சீரியலை அப்படியே தூக்கி மதிய நேரத்துக்கு போட்டுட்டாங்க. ஆமாங்க, இனிமேல் ஆடுகளம் சீரியல் இரவு நேரத்துல வராது. அதுக்கு பதிலா மதியம் 3 மணிக்கு தான் நீங்க இந்த சீரியலை பார்க்க முடியும். நைட்ல 10 மணிக்கு இந்த சீரியலை பார்த்த ரசிகர்களுக்கு இது பெரிய இடிதான். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டு ரிலாக்ஸா பார்த்தவங்க இப்போ மதியம் எப்படி பார்ப்பாங்க? இது ஆடுகளம் சீரியலுக்கு புது ஆடியன்ஸ் கிடைப்பாங்களா, இல்ல இருக்கிறவங்களும் போயிடுவாங்களான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த எல்லா மாற்றங்களும் வர்ற பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து தான் அதிகாரப்பூர்வமா நடைமுறைக்கு வருது. சன் டிவி எதுக்காக இப்படி ஒரு அதிரடி முடிவை திடீர்னு எடுத்திருக்காங்கன்னு பலரும் யோசிக்கிறாங்க. அநேகமா வர்ற வாரங்கள்ல புதுசா சில மெகா சீரியல்களை லான்ச் பண்ண போறாங்க போல தெரியுது. அதனால தான் இப்பவே ஸ்லாட்டை எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வழியா ஆக்கிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் மனசுல இடம் பிடிச்ச சிங்கப்பெண்ணே, எதிர்நீச்சல் மாதிரியான சீரியல்களை லேட்டா போடுறது சன் டிவிக்கு சாதகமா முடியுமா இல்ல பாதகமா முடியுமான்னு தெரியல. யோசிச்சு பாருங்க நண்பா, 9:30 மணிக்கு எதிர்நீச்சல் பார்த்த காலம் போய் இப்ப 10 மணிக்கு பார்க்கணும். அதே மாதிரி 9 மணிக்கு சிங்கப்பெண்ணே பார்த்தவங்க இப்போ 9:30 வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த நேர மாற்றத்தால சில சீரியல்களோட கதையில இன்னும் வேகம் கூடும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா போட்டி சேனல்கள்ல வர்ற சீரியல்களுக்கு டஃப் கொடுக்கணும் இல்லையா? நீங்க சொல்லுங்க நண்பா, சன் டிவியோட இந்த அதிரடி மாற்றத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா? எந்த சீரியல் பழைய டைம்லயே இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? முக்கியமா எதிர்நீச்சல் இரவு 10 மணிக்கு போறத பத்தி உங்க கருத்து என்ன? அதெல்லாம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தெரியாம இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விஷயத்தை புரிய வைங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணிடுங்க. அப்போதான் இது போன்ற லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல உங்களை மீட் பண்றேன்.